வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் ஒரு விஷயத்தை கேட்டாலே போதும், அது நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். நாம் கேட்டால் மட்டும் போதும். ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வருது. கேட்டுட்டு மட்டும் அமைதியாக இருந்தால் அது எப்படி நடக்கும் அப்படின்னு. ஆனால் அதோட மாயாஜாலங்களை பார்த்தவங்களுக்கு அதோட உண்மை என்னன்னு புரியும். ஆனால் இந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் தான் நம்ம தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு வர்றோம். அது சார்ந்த வீடியோக்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை கேட்டுட்டு நீங்கள் மன அமைதியோடு இருந்தால் நிச்சயம் பிரபஞ்சம் அது உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கிறது தான். ஆனால் கேட்குறதெல்லாம் ஓகே, ஆனால் மன அமைதியோடு இருக்கிறது தான் ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்குது. அது எப்படின்னே தெரியலைங்கிறது தான் இங்கே கேள்வி. ஏன்னா நம்மளால் அமைதியாக இருக்க முடியலை. நம்ம மனசு நம்மளை சும்மா இருக்க விட மாட்டேங்குது. இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இன்னும் கண்ணு முன்னாடி எந்த ஒரு வாய்ப்பும் வரலையே, நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், என்ன ஆகுமோ என்ன ஆகுமோங்கிற பயம் நம்மளை குத்தி கிழிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலில் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு அமைதியாக எப்படி உட்கார்றது? இன்னும் சொல்லப்போனால் அமைதியாக உட்கார்ந்துருந்தா நீ என்ன பொறுப்பு இல்லாமல் இருக்க, இவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நீ இப்படி அமைதியாக உட்கார்ந்துருந்தா என்ன நடக்கும்னு என் மனசு என்னை பார்த்து கேட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் நாம் தொடர்ந்து இருக்கோம். ஆனால் உண்மை என்னென்னா, இது நமக்கு உதவி செய்யாது. நாம் மன அமைதியோடு ரிலாக்ஸாக இருக்கும்போது தான் பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை எப்படி செய்கிறது, அதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தர்ற விதமாக நம்ம நிறைய விஷயங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்குது. முதல் வீடியோ என்னென்னா, எப்படி கேட்குறது, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்குறது அப்படிங்கிறதுக்கு பிரபஞ்ச பிரார்த்தனை அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் என்ன மாதிரி ஒரு மனநிலைமையில இருந்தால் அது நமக்கு வேகமாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி பிரபஞ்சம் வந்து உங்களுடைய சேவகன் மாதிரி வேலை செய்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை உங்களுக்கு உதவி செய்யும், எந்த அளவுக்கு இணக்கமாக இருந்தால் அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஆனாலும் இதெல்லாம் நான் பார்த்துருந்தாலும் கேட்டிருந்தாலும் எனக்குள்ள ஒரு தெளிவு இன்னும் வரல. இதை நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கைடன்ஸாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால, கேட்டுக்கிட்டதுனால இந்த 5 நாள் வகுப்பு அப்படிங்கிறத நம்ம பிரத்யேகமாக வடிவமைச்சிருக்கேன். இந்த 5 நாள் வகுப்பு உங்களுடைய பிரபஞ்சம் சார்ந்த எல்லா கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நிச்சயமாக தீர்வாக இருக்கும். அந்த வீடியோக்குள்ளே இருக்கிற விஷயங்களை தான் நாம் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னாலும் இது வந்து கொஞ்சம் வழிநடத்தப்பட்ட, அதாவது கொஞ்சம் ஒழுங்கமைக்கப்பட்ட பயிற்சிகளாக இருக்கும். இது உங்கள் மனநிலைமையை அடிப்படையிலிருந்து மாற்றி மன அமைதியோட பிரபஞ்சத்தோட ஒத்திசைவாக இருக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் சேர்ந்து பயன்பெறலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் தான் நடக்குது. வாட்ஸ்அப்லேயும் கூகுள் மீட்லேயும் நடக்குது. வாட்ஸ்அப்பில் தான் பெரும்பாலான வழிகாட்டுதல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கூகுள் மீட்டில் 2 முக்கியமான ஒரு வழிமுறை மட்டும் கூகுள் மீட்டில் நடக்கும்.
இது முழு நேர பயிற்சியாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் முக்கியமாக அன்றாட வாழ்க்கைக்குள்ளே தான் நீங்கள் இதை செய்யணும். அப்போ தான் அது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதனால இது ஒரு முழு நேர பயிற்சியாக இருக்கும். முழு நேர பயிற்சினா எப்போவுமே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. WhatsAppல் 2 மணி நேரத்துக்கு ஒருக்க உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் அனுப்பப்படும். அந்த வழிகாட்டுதலை நீங்கள் அப்படியே பின்பற்றணும். அதுவும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே. அப்போ தான் அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் நிச்சயமாக வேலை பார்த்துட்டு இருக்கணும். ஏதோ ஒரு வேலை நீங்கள் சும்மா இருந்தால் கூட அதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பட் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட் இதில் நீங்கள் ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்க முடியும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூகுள் மீட்டில் பிரார்த்தனை பண்ணுறது எப்படி, அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறது எப்படி, அதுக்கப்புறம் கேட்ட விஷயங்களில் இருக்கிற அந்த தடைகளை உடைக்கிறதுக்கான விஷயங்களை பார்க்குறது எப்படி, இது எல்லாமே நம்ம கூகுள் மீட்டில் ஆடியோ கான்ஃபரன்ஸாக பயிற்சிகளை பண்ணுவோம். அதுக்கான வழிகாட்டுதல் என்ன எப்படிங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவோம். இந்த ஃபீஸை நீங்கள் ஜிபே மூலமாக பண்ணலாம். இதில் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுவீங்க. அந்த குரூப்பில் உங்களுக்கு ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். நீங்கள் எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்ன செயல் செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ண முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வேலைகள் செய்யும்போது இதை பண்ணாதான் நீங்கள் முழுமையான ஒரு பலனை அடைய முடியும். ஒரு முழுமையான பலனை அடைய முடியும். இந்த வகுப்பு சார்ந்து வேறு எதுவும் கேள்விகள் இருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. WhatsApp number இதில் இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்டு சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். விருப்பம் உள்ளவங்க சேர்ந்து பயன்பெறுங்க. நன்றிகள் கோடி.